வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான வெஜிடேரியன் லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமான இரும்பு சத்து அதிகமுள்ள முருங்கைக்கீரை கடையல். அது கூடவே அதுக்கு பொருத்தமாக கீரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு வறுவல் இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் அது கூடவே வாழைக்காய் வறுவல். வாங்கப்போ இது ரெண்டுமே எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு வாழைக்காயை நம்ம மேரினேட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வாழைக்காவை இந்த மாதிரி எடுத்து மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு ரொம்ப மெல்லுசாகவும் இல்லை ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் இந்த சைஸில் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு நான் வீட்லேயே அரைச்சி குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு தேவையானபடி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம வறுத்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கொடுக்கறதுக்காக 1/2 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது கலருக்காக மட்டும்தான், காரம் எதுவும் இருக்காது. இப்போ இதை சேர்த்துட்டு இது கூடவே ஜாஸ்தி தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிச்சுட்டு இந்த மசாலா எல்லாம் தான் வாழைக்காயில் ஃபுல்லாக நமக்கு கோட் ஆகணும். அந்த மாதிரி நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. எல்லா வாழைக்காயிலையும் மசாலா படுற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவும் பாருங்கள், எல்லா வாழைக்காயிலும் நல்லா கோட் ஆகிட்டு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம மேரினேட் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம கீரை கடைஞ்சி வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா இருந்தால் வாழைக்காய் ஊறி இருக்கும். இது உப்பு காரம் எல்லாம் ஏறிட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம கீரை கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். பருப்பு 75 கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுட்டு வேக வைக்கும்போது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இதையே நீங்கள் குக்கரில் சேர்த்துட்டும் வேக வைக்கலாம். நான் இன்றைக்கி பாத்திரத்தில் ஓப்பனில் தான் வேக வைக்க போகிறேன். இப்போ இது கூட சேர்த்து வேக வைக்கிறதுக்கு ஒரு 8 சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பூண்டு தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துட்டு அது கூடவே நான் காரத்துக்கு ஒரு 8 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். காரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால நான் 8 மிளகா எடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாவை சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பருப்பும் சேர்த்துருக்கோம். முருங்கைக்கீரையும் வாய்வு, அதனால் கட்டாயம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பருப்பை நாம் ஒரு 3/4 பாகத்துக்கு வேக விட்டுக்கலாம். இப்போ பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. அதே சமயத்தில் குழையில நீங்கள் குக்கரில் சேர்த்து வேக வைக்கிறதுனாலும் இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து இல்லை 3 விசில் விட்டிங்கன்னா இந்த மாதிரி வெந்து வந்துடும். உங்கள் குக்கர் இந்த மாதிரி வேகிறதுக்கு எத்தனை விசில் பிடிக்குமோ அது மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப குறைவாக வேக வைக்காமல்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கீரை வேகிறதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அளவான தண்ணியை தான் வச்சுருக்கேன். ஜாஸ்தி தண்ணி சேர்த்தோம்னா நமக்கு கீரைக்கு போக மிச்சம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அளவாக தான் வச்சுருக்கேன். இப்போ கீரையை சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணி குறைவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கீரை கொஞ்சம் லேசாக வேகும்போது சுருங்கி வந்துடும், கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு மூடி போடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டோம்னாலே போதும், முருங்கைக்கீரை நல்லாவே வெந்துடும். முருங்கைக்கீரை வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சுட்டு கீரை பார்த்தீங்கன்னா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி கலர் மாறக்கூடாது, ஆனால் அதே சமயத்தில் கீரை நல்லா வெந்து இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம கீரை கடையிற சட்டிக்கு மாற்றிக்கலாம். இப்போ கீரை கடையிற சட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொத்து சட்டியில் தான் கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் நம்ம சேர்த்துட்டு பாருங்கள், தண்ணி குறைவாக தான் வச்சுருந்தேன், அதுலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு கீரை கடையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தவிரவும் அந்த சூடு தண்ணியை நம்ம இந்த கீரையோடையே வச்சுருந்தோன்னா கீரையுமே நமக்கு கலர் மாறிடும். அதனால் அந்த தண்ணியை மட்டும் நான் மறுபடியும் கீரை வேக வச்ச கடாய்க்கே மாற்றிக்கிறேன். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். கீரை கடைஞ்சிட்டு மறுபடியும் இந்த தண்ணியை நம்ம கீரையிலேயே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை தண்ணியை பூரா நல்லா வடித்து எடுத்துட்டு இப்போ நம்ம கீரைக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கீரைக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக தாளிப்பு வடகம் சேர்த்துட்டு தாளிச்சிக்கலாம். கீரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாளிப்பு வடகம் சேர்த்து செய்யும்போது தான் டேஸ்ட்டு வாசனை ரெண்டுமே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வடகம் நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. இதை நம்ம இந்த கீரையில் சேர்த்துட்டு கீரையை கடைஞ்சிக்கலாம். இப்போ கீரையில் நான் தான் தாளிப்பை சேர்த்துக்கிறேன். அது கூடவே இந்த கீரை கடையிலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இப்போ நான் ஒரு மத்து வச்சுட்டு கடைஞ்சிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் சட்டியில் கடையும் போது தான் முருங்கைக்கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மிக்சியில் போடுறீங்கன்னா கொஞ்சம் ஆற விட்டுட்டு பல்ஸில் போட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இப்போ மிக்சியில் சேர்த்து அரைக்கும்போது ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் லேசாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம சட்டியில் கடைஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக கடைஞ்சிருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி தான் கடையணும். முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு கசக்கிற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ கீரையை நாம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் கீரையை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அந்த கீரை வேக வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதையே நான் கொஞ்சமாக அந்த கீரை கடைஞ்சி சட்டியில் அலசிட்டு சேர்த்துருக்கேன். தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். அந்த கீரை கடைஞ்ச தண்ணி இருக்குது பாருங்கள், வெந்த தண்ணி, அதுவே நமக்கு சரியான அளவில் இருக்கும். தண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்திங்கன்னா கீரை சல்லுன்னு இருக்கும், டேஸ்ட் இருக்காது. அந்த கீரை வெந்த தண்ணியே நமக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கோங்க, அப்போ தான் கீரை நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கீரைக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கீரைக்கு 2 தாளிப்பாக நினைக்காதீங்க. இந்த மாதிரி கடைசியாக நம்ம தாளிப்பு கொஞ்சம் சேர்க்கும்போது சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை அடுப்பில் தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துடுச்சு. 3 வரமிளகா காம்பு மட்டும் எடுத்திருக்கேன். அதை நான் கிள்ளி போட்டோம்னா தான் காரம் வரும். அந்த வாசனைக்காக மட்டும் சேர்த்துட்டு கலந்து விட்டுலாம். தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த தாளிப்பை நம்ம கீரையோடவே சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்லா சுவையான முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு.
இப்போ கீரை கடைஞ்சி நம்ம ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ காஞ்ச எண்ணெயில் நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருந்த அந்த வாழைக்காவை ஒன்று ஒன்றா ஒன்றோட ஒன்று ஒட்டாதபடி தனித்தனியாக எடுத்து போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் அந்த வாழைக்காயை வறுத்து விட்டுக்கலாம். பேனில் பண்ணும்போது குறைவான எண்ணெயிலேயே நம்ம நல்லா அகலமாக இருக்கிறதால நல்லா வறுத்து விட்டு எடுத்துக்க முடியும். எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோதான் போட்டுட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இன்னொரு சைடு வேகிறதுக்காக நம்ம திருப்பி போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இன்னொரு சைடுமே நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடுமே நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு சைடும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கும்போது எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வாழைக்காய் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதே எண்ணெயில் நம்ம மீண்டும் மீதம் இருக்கிற வாழைக்காயும் சேர்த்துட்டு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு நல்லா அருமையான வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.